Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ளும் விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, நடக்க வாய்ப்பே இல்லை என்று நீ நினைத்த காரியம் நடக்க போகிறது. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் இந்த காரியம் இனி நடக்கவே நடக்காது, இதில் ஒரு அற்புதம் நடக்காது, இது இனி அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி நீங்கள் மனதளவில் நினச்சி அதுக்காக ட்ரை பண்ணாமல் அப்படியே விட்டுட்டு மனம் சோர்வடைஞ்சு போய் இருக்கிற அந்த காரியத்தில் ஒரு காரியம், அதாவது நடக்க வாய்ப்பில்லை அப்படின்னு நினச்ச காரியத்தை ஆண்டவர் இன்னைக்கு நல்ல முறையில் நடத்தி காண்பித்து உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்ய போகிறார். ஏன்னா நம்ம ஆண்டவர் வல்லமையுள்ள தேவன். இப்போ நம்ம பைபிளில் யோபு 37ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, தேவன் தம்முடைய சத்தத்தை ஆச்சரியமான விதமாய் குமுற பண்ணுகிறார், நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். பாருங்க, லாஸ்ட் சென்டென்ஸை, நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்ய போகிறார், செய்கிறார். இப்போ உங்கள் வாழ்க்கையில் இது நடக்காது, இது முடியாது, இது யார் நினச்சாலும் இது சரி பண்ண முடியாது அப்படின்னு நீங்களே மனசளவில் யோசித்து ஒரு முடிவுக்கு வந்து, நம்ம வாழ்க்கை இனி அவ்வளோந்தான், இந்த காரியெல்லாம் எந்த ஒரு அற்புதமும் இந்த காரியத்தில் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சி சோர்ந்து போய் மனவேதனை அடைஞ்சு இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். இன்றைக்கி ஆண்டவர் சொல்கிற காரியம், நீங்கள் நடக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி நீங்கள் நினச்ச காரியத்தை கர்த்தர் இன்றைய நாளில் நடக்க செய்ய போகிறாரு. வல்லமையுள்ள தேவன். அந்த காரியங்கள் படிப்பு காரியமாக இருக்கலாம், கற்பத்தின் கனி, ஒரு கற்பத்தின் கனி கிடைக்காதா அப்படின்னு சொல்லி ஏங்கி கொண்டு மருத்துவமனைக்கு சென்று நீங்கள் பல மருத்துவ டெஸ்டெல்லாம் பண்ணிவிட்டு ஹாஸ்பிட்டலில் உங்களுக்கு இனி குழந்தை பிறக்க சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த ஹாஸ்பிட்டலில் உள்ள டாக்டர் சொல்லி உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட்டே தந்திருக்கலாம்.
இனி நம்ம வாழ்க்கையில் எனக்கு கர்ப்பத்தின் கனி கிடைக்காதுன்னு சொல்லி ஒரு முடிவோடு நீங்கள் இருக்கலாம். இன்னொன்று, உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல வேலை வேணும், அந்த வேலை எப்போ நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வெகு காலமாக காத்து நீங்கள் விரும்பின அந்த வேலைகள் கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் சோர்வடைஞ்சு போய் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கலாம். இப்படி வேலை நிமித்தமாக உள்ள காரியங்களாக இருக்கலாம். இல்லைன்னா திருமண காரியங்கள், வெகு காலமாக திருமணத்துக்காக வரன் பார்த்து பார்த்து அது நடக்காமல் அது சோர்வு நிலையில் வந்து இனி நம்ம வாழ்க்கையில் நம்மளுக்கு திருமணங்கிற ஒரு காரியங்கள் நடக்குமோ நடக்காதோ அப்படின்னு சொல்லி இவ்வளோ நாளும் நீங்கள் சந்தேகத்தோடு இருந்துட்டு இப்போ இனி நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்த அந்த காரியங்களாக இருக்கலாம். இல்லைன்னா உடம்பு ரீதியான பிரச்சனை, வியாதி, மருத்துவரால் கைவிடப்பட்ட ஒரு நிலைமை, இந்த வியாதியை இனி சரியாக்க முடியாது, இனி நீங்கள் ஆயுசு ஃபுல்லாக நீங்கள் மெடிசன் எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் சொல்லி நீங்கள் அதை நினச்சி ஒரு சோர்வடைஞ்சு போய் இனி என் வாழ்க்கையில் என்றைக்குமே நான் வியாதியில் தான் இருக்கணுமா, இதுலேருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா அப்படின்னு சொல்லி மனசில் வேதனைப்பட்டு சோர்ந்து போயிருக்கிற அந்த காரியங்களாக இருக்கலாம். எந்த காரியமாக இருந்தாலும் நீங்கள் நடக்க வாய்ப்பே இல்லைன்னு நினச்ச காரியத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைய நாளை நடக்க செய்ய போகிறாரு. ஒரு காரியம் நம்ம வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம விரும்பி வெகு காலமாக நம்ம ப்ரேயர் பண்ணிகிட்டே இருப்போம். இன்றைக்கி நடந்துடும், நாளைக்கு நடந்துடும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த காரியங்கள் நடக்க கொஞ்சம் காலங்கள் தாமதமானாலே நமக்கு ஒரு சோர்வு வந்துடும், ஒரு விரக்தி வந்துடும். எங்கே என் வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்க போகுது, என் வாழ்க்கையில் இந்த காரியெல்லாம் நடக்காது, ஏன்னா நான் அவ்வளோக்கு எது யோசித்தாலும் எனக்கு எதுவுமே நெகட்டிவாக தான் நடக்குமே தவிர பாசிட்டிவாக என் வாழ்க்கையில் எதுவுமே நடந்ததில்லை, இனி நடக்க போகிறதும் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு முடிவுக்கு வந்து நம்ம வந்து அதை பெருசாகவே சில டைம் யோசிக்கிறது இல்லை. ஆனால் நீங்கள் நடக்காது அப்படின்னு சொல்லி காரியத்தை ஆண்டவர் நடத்தி வைக்க முடியும். இப்போ நம்ம பைபிளில் பார்த்தீங்கன்னா கலிலேயாவிலேருந்து யூதா தேசத்து வழியாக பெத்தானியாவிலிருந்து எருசலேமுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து போகிறது வழக்கம். பல அற்புதத்தையும் அடையாளத்தையும் ஆண்டவர் வந்து செய்துட்டு அந்த வழியாக நடந்து போவார். அப்போ அவர் போகும்போது அவரை சுற்றி திரளான ஜனங்களும் பின்தொடருவாங்க. கூடவே அவருடைய 12 சீடர்களும் போவாங்க.
இவர் இன்னும் நிறைய அற்புதம் செய்வார், இனி என்னென்ன அற்புதங்கள்லாம் செய்ய போகிறாரோ அப்படின்னு சொல்லி ஒரு ஏக்கத்தோட ஒரு ஆவலோட மக்கள் வந்து பின்தொடருவாங்க. அப்படி ஒரு கூட்டம். இன்னொரு கூட்டம் என்னென்னா, அவர் செய்கிற அற்புதத்தையும் அடையாளத்தையும் குற்றஞ்சாட்டி பேசுகிற ஒரு கூட்டம் அப்படின்னு சொல்லி எத்தனையோ கூட்டங்கள் வந்து அவரை பின்தொடர்ந்து அப்படி சென்று போயிட்டே இருப்பாங்க. இப்படி ஒரு நாள் இல்லைங்க, நிறைய நாள் வந்து இதே மாதிரி பெத்தானியாயிலேருந்து எருசலேமுக்கு ஆண்டவர் போயிட்டு போகிறது வந்து வழக்கமாக இருந்துட்டு இருந்து. ஆனால் ஒரு நாள் வந்து இந்த லாசருவோட சகோதரி வந்து அவரை பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்க வந்து ஆண்டவர் வந்து தனக்கு வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அன்பை அழைக்கிறாங்க. அந்த அன்பான அழைப்பை கேட்ட அந்த ஆண்டவர் அவரை மறுக்க முடியாமல் இந்த லாசரு வீட்டுக்கு போகிறாரு. போய் அங்கே போய் பார்க்கும்போது அவங்க தாய் தகப்பனை பற்றி இந்த பைபிளில் எதுவுமே சொல்லலை. அப்போ அந்த லாசருடைய குடும்பத்துக்கு அவங்க பேரண்ட்ஸ் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆண்டவர் அதனால் அவங்க மேலே பயங்கர அன்பாக இருந்தார். லாசரு குடும்பத்தை தன்னுடைய குடும்பம் போல ஆண்டவர் வந்து நேசித்தார். பாருங்க, எவ்வளோ பெரிய அன்பு. ஆண்டவர் வந்து தன்னுடைய பிள்ளை போல அந்த லாசருவையும் மார்த்தாள் மரியாதையும் நேசிக்க தொடங்கி தன்னுடைய குடும்பம் போல அவர் வந்து அந்த குடும்பத்தை நேசித்து அவங்க கிட்ட ரொம்ப அன்பாக இருக்கிறாரு. இப்படி அன்பாக நேசித்த லாசரு கொஞ்ச நாள் கழித்து அவருக்கு வந்து மரணப்படுக்கையில் ஒரு வியாதி வந்துடுச்சு. அதை இந்த மார்த்தாளும் மரியாளும் ஆண்டவருக்கு தெரியப்படுத்துகிறாங்க இன்னொரு நபர் மூலமாக. ஆண்டவரும் அதை தெரிஞ்சுக்கிட்டு வர்றதுக்கு தாமதிக்கிறாரு. எதுக்கு தாமதிக்கிறாரு? ஏன்னா சொன்ன உடனே வந்திருக்கலாம் இல்லையா? நீங்கள் இப்போ இந்த காலகட்டத்தில் என்னென்னா மொபைல்லாம் இருக்குது, ஃபோன் இருக்குது, உடனே கால் பண்ணி எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்துவோட காலகட்டத்தில் ஃபோன்ங்கிறது கிடையாது. அப்போது ஒரு ஆள் மூலமாக தான் அவங்க தூது அனுப்புகிறாங்க, சொல்கிறாங்க. சொன்ன உடனே அந்த ஆள் அங்கே போய் சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு ஆண்டவர் அமைதியாக தான் இருக்கிறாரு, உடனே கிளம்பி வரலை. அது உடனே என்னென்னா அந்த சொல்லி விட்ட மனுஷன் வந்து இந்த சகோதரிகள்கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஆனால் உடனே அவங்க கேட்குறாங்க, ஜீசஸுக்கு தெரியப்படுத்தியாச்சா அப்படின்னு சொல்லி. ஆமாம், ஆனால் ஆண்டவர் வரலை, ஆண்டவர் வரலை. இந்த மார்த்தாளும் மரியாளும் ஆண்டவர் என்ன செய்யலை, கோபப்படலை, அமைதியாக கேட்டுச்சு, அமைதியாக அப்படியே இருக்கிறாங்க. இப்போ நம்மளாக இருந்தால் வர ஒரு காரியங்களுக்காக ஆண்டவர்கிட்ட ப்ரேயர் பண்ணி ஜெபிச்சுட்டு கிடைக்கலங்கும்போது ஒரு அவ்விசுவாசம் ஏற்பட்டு நம்ம சில நேரம் முறுமுறுக்கிறோம் இல்லையா? ஆனால் அந்த மார்த்தாளும் மரியாளும் எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. லாசரு மரிச்சு போயிடறாரு.
அப்போது லாசரு மரித்த பிறகு தான் ஆண்டவர் வந்து என்ன செய்கிறாரு, லாசருவை உயிரோட திருப்பி எழுப்புறாங்க. இது எதனால் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். இப்படி மரித்து போன லாசருவை உயிரோடு எழுப்புனதுனால தான் ஆண்டவருடைய நாமம் இன்னும் மகிமைப்படுது. இன்னொன்று, இன்னும் வர இந்த லாசரு குடும்பம் பேசப்பட்டுருக்கு, ஒரு வரலாறு. இதுக்காகத்தான் ஆண்டவர் நோக்கம் நிறைவேற ஆண்டவர் அமைதியாக இருந்தார். உங்கள் வாழ்க்கையிலையும் நீங்கள் வெகு காலமாக நிறைய வருஷமாக நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்துக்காக ப்ரேயர் பண்ணி அது கிடைக்காத பட்சத்தில் வேதனையோட இனி நம்ம வாழ்க்கையில் இது நடக்காது அப்படின்னு சொல்லி நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். இப்போ அந்த லாசரு மரித்து போனதை, அதாவது வியாதியில் இருக்கிற சொன்ன பிறகு வர ஆண்டவர் வரல சொல்லிவிட்ட அந்த சகோதரிகள் ஆண்டவர் வரலன்னுடன் முறுமுறுக்கலை. அப்போ எல்லாமே நன்மைக்கு அப்படின்னு சொல்லி அவங்க யோசித்திருப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே நல்ல துக்கம் இருக்கும், வேதனை இருந்திருக்கு, கலங்குறாங்க. அப்போது ஆண்டவர் நம்முடைய கலக்கத்தை பார்த்துருக்கிறாரு. அதே போல தான் சகோதரியோட கலகத்தையும் பார்த்துருப்பாங்க. நம்ம வாழ்க்கையில் ஒரு கஷ்டங்கள் வருது, ஒரு என்னென்ன காரியம் நடக்கலைன்னோட நம்ம மனசு குமுறுது இல்லையா, வேதனை அடையுது இல்லை. அந்த வேதனையை ஆண்டவர் அறிஞ்சிட்டு தான் இருக்கிறாரு. தெரியும் ஆண்டவருக்கு. நீங்கள் தான் நினைக்கலாம், நான் அழுது புலம்புறது ஆண்டவருக்கு தெரியுமா தெரியாதா, எத்தனை வருஷம் ஆச்சு இந்த காரியம் நடக்கணும்னு சொல்லி நான் ஆண்டவர் சமூகத்தில் ப்ரேயர் பண்ணிகிட்டே இருக்கேன், ஆனால் அதுக்குள்ளே பதில் எனக்கு கிடைக்கவே இல்லை, இனி என் வாழ்க்கையில் நடக்காது, இது நடக்காது அப்படின்னு சொல்லி நீங்கள் முடிவெடுத்த காரியத்தை ஆண்டவர் நீங்கள் உங்கள் எண்ணங்களாக அறிஞ்சிருக்கிறாரு, உங்கள் சிந்தனைகளாக அறிஞ்சிட்டு தான் இருக்கிறாரு. எப்படி மார்த்தாள் மரியாளுக்கு ஒரு அற்புதத்தை செய்து தன்னுடைய மரித்து போன சகோதரனை உயிரோடு எழுப்பி இன்னும் வர அவங்க பெயர் வந்து பைபிளில் ஒரு வரலாறு மாதிரி நமக்கு தெரியுதோ, அதே போல தான் உங்கள் வாழ்க்கையில் இது நடக்காது, இது முடிஞ்சு போச்சு, இனி ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்ச காரியத்தில் அற்புதத்தை அவரால் செய்ய முடியும். ஆண்டவர் எப்படி லாசரு வீட்டுக்கு போனாரோ அதே போல் பேதுரு வீட்டுக்கும் போனார், அவங்க மாமியோட வியாதி சரியாகிறதுக்கு. அதே போல் சகேயு வீட்டுக்கும் போனார், அவருக்கு ரட்சிப்பு கிடைக்கிறதுக்கு. இப்படி ஆண்டவர் வந்து பாரபட்சமற்ற தேவன். சகேயு அதிக வட்டி வாங்கினதுனால பாவத்தை சம்பாதிச்சு வச்சுருந்தாரு. ஆனாலும் அந்த பாவியை நேசித்து ஆண்டவர் சகேயு வீட்டுக்கு போனாங்க. தன்னுடைய சீடரான பேதுரு வீட்டுக்கு போய் அவங்க மாமியார் வியாதியை சரியாக்குனார். இப்போ தாய் தகப்பனை இழந்த நிலைமையில் இருக்கிற மார்த்தாள் மரியாள் வீட்டுக்கு போய் லாசரு மரிச்சு போன லாசருவின் உயிரோடு எழுப்பினார். இப்படிப்பட்ட ஆண்டவர் நம்ம வீட்டுக்கு வருவாரா? கண்டிப்பாக வருவார். உங்கள் வீட்டுக்கு வருவார். உங்கள் வீட்டில் வந்து அவர் உங்கள் கூட வாசம் பண்ணுவார். நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
ஆண்டவர் உங்கள் வீட்டுக்கு வரணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களா? ஆண்டவர் என் வீட்டுக்கெல்லாம் வருவாரா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? கண்டிப்பாக வருவாருங்க. ஏன் நீங்கள் எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ரொம்ப ஏழையாக குப்பையில் இருந்தாலும் ப்ராப்ளம் இல்லை. ஆண்டவர் அதெல்லாம் பார்க்கவே மாட்டார். ஆண்டவர் இன்றைக்கி உங்கள் வீட்டுக்கு வருவார். கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு ஆண்டவர் வருவார், உங்கள் கூட இருப்பார், கண்டிப்பாக இருப்பார். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஆண்டவரை விசுவாசத்தோடு கூப்பிடணும். ஏசப்பா நீங்கள் எங்கள் வீட்டுக்குள்ளே வாங்கப்பான்னு சொல்லி கூப்பிடணும். பாவத்திலேருந்து மனம் திரும்பணும். இப்போ நீங்கள் உடனே யோசிக்கலாம், சகி வீட்டுக்கே போனார் அல்லவா அப்படின்னு. ஆமாங்க, சகி வீட்டுக்கு போனார், உங்கள் வீட்டுக்கும் வருவார், உங்கள் கூட இருப்பார். நீங்கள் பாவம் செய்தாலும் உங்கள் பாவத்தை அவர் மன்னிப்பார், உங்கள் வியாதி அவர் நீக்குவார். நீங்கள் ஒன்றே ஒன்று சொல்லுங்கள், அப்பா என் வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடுங்க. கர்த்தர் உங்கள் வீட்டுக்கு வருவார், உங்கள் கூட இருந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றுவார். எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலைமையில நீங்கள் இருந்துட்டு இருக்கலாம். எனக்கு யாருமே ஹெல்ப் பண்ண இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கலாம். உங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் ஜீவனோட தேவனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளில் உங்கள் வீட்டுக்கு வர ஆயத்தமாக இருக்கிறாரு. அவர் ஒரு அன்பான தேவன், பாரமச்சு பெற்ற தேவன். இப்போ யோசிக்கலாம், சரி எங்கள் வீட்டுக்கு வருவாருன்னு சொல்கிறீங்க, எனக்கு பயங்கர வியாதியாக இருக்கே, என் வியாதியை சரியாக்குவாரா? கண்டிப்பாக சரியாக்குவார். மருத்துவரால் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிற எந்த வியாதியாக இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக அவரால் சுத்தமாக்க முடியும், சரியாக்க முடியும். அவர் நினச்சார்னா அவர் வந்து உங்கள் வீட்டுக்கு வருவார், உங்கள் வியாதியை சரியாக்கி போடுவார். நீங்கள் ஆண்டவருக்கு முதலிடம் கொடுத்து அப்பா எங்கள் வீட்டுக்குள்ளே வாங்கப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் கூப்பிடும்போது, ஒரு பிள்ளை தகப்பனை அன்பாக கூப்பிட்டா தகப்பன் எப்படி அந்த பிள்ளைக்காக எதுனாலும் பண்ணுவாங்க. உலக பிரகாரமான தகப்பனே தன்னுடைய பிள்ளைகளுக்காக பண்ணும்போது நீங்கள் அவருடைய ஆவிக்குரிய தகப்பன், இந்த உலகத்தை படைச்சி மனிதனை உருவாக்கி கண்ணின் கருவிழி போல பாதுகாத்து தன்னுடைய கையில் உள்ளங்கையில் அவங்க பிம்பத்தை வரைஞ்சி அன்பாக இருக்கிற தேவன், நீங்கள் பிள்ளையான நீங்கள் அன்பா எங்கள் வீட்டுக்கு வாங்கப்பான்னு சொல்லி கூப்பிடும்போது வரமாட்டாங்களா? கண்டிப்பாக வருவாங்க. இப்போ நிறைய பேரை பாருங்க, நல்லா ப்ரேயர் பண்ணுவாங்க. திடீர்னு ஒரு பெரிய நல்ல ஊழியக்காரங்க வந்துட்டாங்கன்னா ஏதோ ஆண்டவர் வந்த மாதிரி ஃபீல் பண்ணி ரொம்ப பயபக்தியோடு நடந்துக்குவாங்க. ஆண்டவர் வந்து அவங்களுக்குள்ளே இருக்கிறாரு, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், உங்களுக்குள்ளேயும் இருக்கிறாரு. ஆனால் எவ்வளோதான் இருந்தாலும் அவங்க மனிதர்கள் தான்.
ஆண்டவர் வந்து பாரபட்சமற்ற தேவன், உங்கள் கூட இருக்கிறாரு. நீங்கள் ஃபீல் பண்ணாமல் இருக்கீங்க. நீங்கள் இன்னைக்கு ஆண்டவற்ற, ஏசப்பா எங்கள் வீட்டுக்குள்ளே வாங்கப்பா, எனக்குள்ளே வாங்கப்பா, எனக்குள்ளே வந்து வாசம் பண்ணுங்கப்பா, என் வியாதியை சரியாக்குங்கப்பா, என் கற்பத்தின் கனியை நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா, என் திருமண தடையை மாற்றுங்கப்பா அப்படின்னு சொல்லி உண்மையோட, உரிமையோட, எதிர்பார்ப்போட, நம்பிக்கையோட நீங்கள் ஆண்டவரை கூப்பிடும்போது அவர் உங்கள் வீட்டுக்குள்ளே வருவார். உங்கள் வீட்டுக்குள்ளே வர்றது மட்டும் இல்லைங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்வார். நீங்கள் நடக்கவே இது நடக்காது, இது வாய்க்காது, இது இனி அவ்வளோந்தான், இது முடிஞ்சு போச்சு, இதுக்கு சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இழந்த அந்த காரியத்தை ஆண்டவர் நடத்தி தரதாங்க ட்விஸ்ட்டு. ஆண்டவருக்கு அதுதான் பிடிக்கும். கண்டிப்பாக ஆண்டவர் உங்கள் இருதயத்தை தான் பார்க்குறாரு. வேறு எதுவுமே உங்கள்கிட்ட எதிர்பார்க்கறதில்ல. நீங்கள் அந்த இருதயத்தை அவருக்கு கொடுக்கணும். நீங்கள் ஏசப்பா என் வீட்டுக்குள்ளே வாங்கன்னு சொல்லி கூப்பிடணும். இன்னொன்று, உங்கள் வழியை அவருக்கு ஒப்புவிக்கணும். என் வழியெல்லாம் ஆண்டவருக்கு பிரியமாக நான் நடக்கணும்னு சொல்லி நீங்கள் அனுதினமும் ப்ரேயர் பண்ணணும். இப்படி நீங்கள் ஆண்டவருக்குள்ளே வந்து வளரும்போது நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிற காரியத்தில் ஒரு பெரிய அற்புதத்தை ஆண்டவர் செய்வார். எந்த காரியங்கள் வாய்க்காது அப்படின்னு சொல்லி, நடக்காது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சி கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கீங்களோ அந்த காரியத்தை நடப்பித்து உங்கள் கண்ணீரை அவர் துடைப்பார். உங்கள் கலக்கங்களை அவர் மாற்றுவார். உங்கள் வேதனையை அவர் மாற்றுவார். ஏன்னா நமக்காகத்தான் அவர் கல்வாரி சிலுவையில் ரத்தத்தை சிந்தினார். நம்ம மீது அன்பு வச்சிருக்கிறாரு. அதனால தான் அவருடைய சாயலாகவே நம்மளை உருவாக்கினார். இன்னைக்கு அவருடைய பிள்ளையா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்னா அவருடைய சுத்த கிருபனே சொல்லுவேன். எத்தனை பேரோ ஆண்டவரை அறியாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம சுவிசேஷம் பண்ணியிருக்கோமான்னு யோசித்து பாருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எத்தனை பேர் நீங்கள் ஆண்டவரை பற்றி சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி யோசித்து பாருங்க. கண்டிப்பாக ஆண்டவரை பற்றி சொல்லுங்க. ஏன்னா அறியாமல் எத்தனை பேரோ இருளுக்குள்ள, பாவ இருளுக்குள்ள அழுது புலம்பிட்டு இருக்காங்க. உங்கள் கண்ணீர் துடைக்கணும்னு சொல்லி நம்ம ப்ரேயர் பண்ணுறோமே, நம்ம கண்ணீர் மாறணும், நமக்கு வாழ்க்கையில் அற்புதம் நடக்கணும்னு சொல்லி ப்ரேயர் பண்ணுறோமே, அடுத்தவங்க ஆண்டவரை அறிஞ்சிருக்காங்களா? அவங்க அற்புதத்தை பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி நம்ம என்னைக்காவது ஆண்டவரை பற்றி சொல்லியிருக்கோமா? சற்று சிந்திச்சு பாருங்க. இன்றைக்கி ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் அழுது புலம்புன உங்கள் வாழ்க்கையில், கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிற உங்கள் வாழ்க்கையில், நீங்கள் இது நடக்காது, வாய்க்காது, இனி அவ்வளோந்தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சி அதுக்கு அவ்வளோந்தான் அப்படின்னு சொல்லி அதை பற்றி யோசிக்காமல், ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு சைடோட ஒரு கவலை, இது நடந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி அந்த காரியங்களை வர ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரு. இன்றைக்கி நீங்கள் நடக்காதுன்னு நினச்ச காரியத்தை நடத்தி காட்ட அவர் வல்லவராக இருக்கிறாரு. உங்கள் ஜெபத்தை கேட்க அவர் ஆயத்தமாக இருக்கிறாரு. ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா?
அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு மகளையும் மகனையும் அப்பா நீங்கள் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. நடக்காது, இதுக்கு வாய்ப்பே இல்லை, இனி அவ்வளவுதான், இதில் எந்த ஒரு முன்னேற்றமும் கிடைக்காது, இந்த காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் வாய்க்கவே வாய்க்காது, இதுக்காக இனி நம்பி நம்ம காத்திருந்து பிரயோஜனமே இல்லை அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இழந்து போய் இனி அவ்வளோந்தான் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுத்து அந்த காரியத்தில் ஒரு முற்றுப்புள்ளி வைத்த காரியத்தை நடத்த அப்பா நீங்கள் கிருபை பாராட்ட போவதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அற்புதத்தை அடையாளத்தை செய்வேன் என்று சொன்னவரே, நடக்க வாய்ப்பே இல்லை என்று அப்பா நம்பிக்கை இழந்த காரியத்தை அப்பா நீங்கள் அறிவீங்க ஆண்டவரே. அந்த காரியத்தில் அப்பா ஒரு புது வெற்றி, புது அற்புதம், புது அடையாளம், புது அதிசயத்தை அப்பா நீங்கள் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அவங்க வாழ்க்கையில் நம்பிக்கை இழந்த வாழ்க்கையில் அப்பா நீங்கள் அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்ய போவதற்காக நன்றி ஆண்டவரே. அற்புதத்தின் தேவன் அவங்க கூட இருக்க போவதற்காக நன்றி அப்பா. அப்பா நீ என்னை கூப்பிடு நான் வருவேன்னு சொன்னீங்கப்பா. அவங்க வாழ்க்கையில் அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இருதயத்துக்குள்ளே சென்று வாசம் பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அவங்க வாழ்க்கை அப்பா உம்முடைய கரத்தில் நீங்கள் எடுத்து வழி நடத்தி செல்ல வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. எந்த காரியத்தில் எதிர்பார்த்து காத்திருந்து அப்பா நம்பிக்கை இழந்து போய் இருக்கிறாங்களோ அந்த காரியத்தை நீங்கள் நிறைவேற்றுவதற்காக நன்றி ஆண்டவரே. நிறைவேற்ற போவதற்காக நன்றி அப்பா. வாழ்க்கையில் இருக்கிற கண்ணீர் கவலைகளை அப்பா மாற்றி போட போவதற்காக நன்றி. அதிசயமும் அற்புதமும் அவங்க வாழ்க்கையில் அப்பா செய்ய போவதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா நடக்காது என்ற காரியத்தில் அப்பா நடக்க வச்சு அப்பா அவங்க வாழ்க்கையில் ஒரு சாட்சி அவங்க எழும்பி பிரகாசிக்கப்பா நீங்கள் கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அப்பா அது எந்த காரியமாக இருந்தாலும் அப்பா நீங்கள் நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அவங்க வாழ்க்கையில் அற்புதம் செய்ததற்காக நன்றி ஆண்டவரே. அதிசயம் செய்ய போவதற்காக நன்றி. முற்றிலுமாக ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பார் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் நடக்காதுன்னு நீங்கள் நினைச்ச காரியத்தை ஆண்டவர் நடத்தி அதில் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.